பிள்ளைகளை நம்பக்கூடாதுன்னு சொல்றீங்களான்னு ஒரு சிலர் கமெண்ட் பண்றாங்க. நம்ம பயம் போட்டா இன்னும் பிள்ளைகளே என்ன சொந்த பிள்ளையை நம்பக்கூடாதா, இது என்னடா இது வம்பா போச்சு. நம்புங்க நம்புங்க, ஆனா உங்க குழந்தைய இன்னொருத்தன் வழி கெடுப்பான் என்று பயப்படுங்க. அதுக்கு தான் சொல்றோம், போய் செக் பண்ணுங்க. புள்ள நல்லதான், ஆனா குழந்தையோடு பழகிறவன் குழந்தையோடு பழகிறவள் நம்ப முடியலை. நம்ம வீட்டுக்கு வார ஒரு சின்ன பையன் நம்ம பெரிய பிள்ளையை கெடுக்கக்கூடியவனாக இருப்பான். அது தூது வருது, எவன்கிட்டயே இருந்து தூது கொண்டு வந்து கொடுத்துட்டு போகுது. சின்ன பிள்ளை தானே பேசிட்டு போகுதுன்னு நாம நினைச்சிட்டு இருக்கிறோம். பொம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் தானே பேசிட்டு இருக்கிறோம் நாம நினைச்சிட்டு இருக்கிறோம். உங்க வீட்டுக்கு வந்த உங்களுடைய மகளுடைய தோழி, மகளும் மகளை கூட்டாளியும் அதுகள் என்ன கொமர் பிள்ளைகள் காய்ச்சிட்டு இருக்கேன் காய்ச்சிட்டு இருக்குது. நீங்க கிட்ட போகும்போது அது மௌனமாகுது என்றால் சந்தேகிக்கப்பட வேண்டியது. நீ கிட்ட போகும்போது காய்ச்சிட்டு இருக்க வேண்டியதானே, ஏன் அது நிறுத்திச்சு, ஏன் அது மூளை முடுக்கெல்லாம் போய் நின்று கதைக்குது? பொம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் நினைக்காது, அதுதான் ஆப்பு. இன்னைக்கு வேற வித்தியாசமான மேடையில் பேச முடியாத, இந்த மிம்பரில் பேச முடியாத அனாச்சாரங்கள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. மிகப்பெரிய மோசமான விஷயம். இந்த ஜெண்டர் என்கிற ஒரு தலைப்பை கொண்டு வரான் ஐரோப்பாவில். த ஜெண்டர், ஆணும் ஆணும் திருமணம் முடிக்கலாம், பெண்ணும் பெண்ணும் திருமணம் முடிக்கலாம் என்கிற ஒரு கலாச்சாரத்தை கொண்டு வரான். ஒரு இனச்சேர்க்கை. அதில் ஆணு பெண்ணாக மாறுறது, பெண்ணு ஆணாக மாறுறது, அந்த ஒரு வாளுக்குள்ளேயே அவங்களுக்குள்ள தொடர்புகள் ஏற்படுறது இன்றைக்கு கால இன்றைக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. வெக்கத்தை விட்டு வேதனையை விட்டு சிலர் மறைச்சிக்கிட்டு அவதிப்பட்டுக்கிட்டு துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னுடைய பொம்பளை பிள்ளை இன்னொரு பொம்பளை பிள்ளையை விரும்பிக்கிட்டு இருக்குதுங்கிறது ஒரு வேதனையான ஒரு செய்தி. என்னுடைய ஆம்பளை பிள்ளை இன்னொரு ஆம்பளை பிள்ளையை விரும்பிக்கிட்டு இருக்கிறான் என்கிறது ஒரு வேதனையான ஒரு செய்தி. பெண்ணாக மாறக்கூடிய ஆண் ஆணாக மாறக்கூடிய பெண் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த சனியனை அலங்கரித்து ஆசுவாசப்படுத்தி ஆசை ஊட்டி இந்த மக்களை வழிகெடுக்கக்கூடிய ஒருத்தன் நம்ம தெருவில் நடக்கிறான். அவனை பார்த்து சிரிக்கவும் செல்வி எடுக்கவும் தான் தெரியுது, விரட்ட தெரியலை நமக்கு. அவன் ரொம்ப பெரிய ஒரு அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இறைவன் படைத்தது ஆண் பெண்ணுங்கிற ரெண்டை தான், மூணாவது பாலினம் என்று ஒன்று கிடையாது. தன்னை ஒரு ஆணாக பிறக்க பிறந்த ஒருத்தன் தன்னை ஒரு பெண்ணாக அவன் அலங்கரித்து கொண்டான், கற்பனை பண்ணி கொண்டான், மாற்றிக்கொண்டான் என்றால் அல்லாஹ்வுடைய சாபம் அவனுக்கு இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்களே. அவன் நம்முடைய சமுதாயத்தில் கண்ணியப்படுத்தப்படுகிறான், மதிப்பு கொடுக்கப்படுகிறான். அவனெல்லாம் அப்பவே அடக்கப்பட்டு விரட்டப்பட்டால் நம்முடைய குழந்தைகள் ம பாதுகாக்கப்படும். அப்போ ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் என்கிற தொடர்பெல்லாம் இன்றைக்கு வந்துட்டு இருக்கு. ஆணும் பெண்ணும் பெண்ணும் ஆணும் என்கிற தேவையில்லாத இந்த கலாச்சாரங்கள் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப சிம்பிளாக நாகரிகமாக அதுக்கு ஒரு பேர் எஃப்ஐஆர், அதுக்கு அழகான கௌரவமான ஒரு பேர் வச்சுக்கிட்டாங்க. அந்த நேரமெல்லாம் அது ஒரு கேவலமான கீழ் சாதித்தனமான பெயர்கள் சொல்லி அழைக்கப்பட்டதெல்லாம் இப்போ எஃப்ஐஆர் நார்மலாக சொல்லிக்கிட்டு போகிறாங்க. சாதாரணமான ஒரு விஷயமா இருக்குது. அப்ப இந்த ஒரு கொடூரமான ஒரு விபச்சார கலாச்சாரம் நம்முடைய சமுதாயத்திலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டும் என்றால் பெற்றோர்கள் பிள்ளைகளை கவனிக்க வேண்டும்.